Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு தான் செய்ய போகிறோம். பருப்பு போட்டு தான் இந்த முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு செய்ய போகிறேன். புளியெல்லாம் தேவையில்லை, வெறும் தக்காளி போட்டு தான் செய்ய போகிறேன். யூஸ்வலாக நம்ம பருப்பு குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். இதை இப்போ குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். பருப்பு குக்கரில் போட்டுடலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் விட்டு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை இறக்கி வச்சிடலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாமே வறுத்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய். காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வறுத்துடலாம். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் வந்து என்னோட காஞ்ச மிளகா ரொம்ப காரமாக இருக்கனால 4 எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதோட தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வறுக்க வேண்டியதில்லை, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சும்மா லைட்டாக பரட்டி விட்டால் போதும். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் வேற எந்த மசாலா பொருட்களும் சேர்க்க போறது இல்லை. பொடியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இப்போ வறுத்து ஆற வச்சிருக்கிறதை மட்டும் நம்ம மிக்சியில நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்து போட்டால் போதும். குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம இதை வறுத்து ஆற வச்சாச்சு, இதை இறக்கி வச்சிடலாம். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இதோட இப்போ தக்காளி சேர்த்துடலாம். 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளியும் ஓரளவு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ முருங்கைக்காய் சேர்த்துடலாம். 3 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த முருங்கைக்காய் தக்காளி எல்லாம் 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து காயை வேக வச்சிடலாம்.
இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த முருங்கைக்காய் மட்டும் தான் நம்ம வேகணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. முருங்கைக்காய் நல்லா வேகணும். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். ஏன்னா இது அடியெலாம் எதுவும் பிடிக்காது. வறுத்து ஆற வச்சிருந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குக்கர் ஸ்டீம் இறங்கிடுச்சு. பருப்பு வெந்துருச்சா நம்ம பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுடலாம். பருப்பு இந்த அளவு கடைஞ்சி வச்சுக்கலாம். பருப்பை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம இதில் இப்போ பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்தாச்சு. அதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய பொடியையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி எல்லாமே நம்ம வறுத்து சேர்த்துருக்கனால குழம்புக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நான் காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இது கொதிச்சோடனே நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போதே வாசனையாக சூப்பராக இருக்குது. அந்த முருங்கைக்காய் வாசனையும் அந்த பொடியோட வாசனையும் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது வாசனை. 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சுட்டு தாளிச்சு ஊற்றிடலாம். இந்த குழம்பு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால நான் வந்து இவ்வளோ திக்னஸ் நான் இறக்கிடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு இறக்கிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ தாளிச்சு ஊற்றிடலாம். தாளிக்கிறது கரண்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டும் நல்லா பொரியட்டும். ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, இதையும் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ நம்ம குழம்புல சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு.
நல்லா சூப்பரான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு டேஸ்ட். முருங்கைக்காவும் நல்லா வந்துருச்சு. நம்ம யூஸ்ஃபுல்லா செய்யற மாதிரி சாம்பார், பருப்பு குழம்பு இந்த மாதிரிலாம் செய்யாம ஒரு தடவை இந்த மெத்தடில் நீங்க குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும் டேஸ்ட். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye.